ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி உருளைக்கிழங்கு வச்சு ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல குக்கரில் ரெண்டு உருளைக்கிழங்கு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து குக்கரை க்ளோஸ் பண்ணி ரெண்டு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். கிழங்கு வெந்ததுக்கப்புறமா தண்ணியெல்லாம் ஸ்ட்ரெயின் பண்ணிவிட்டு தோலெல்லாம் உரிச்சிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த உருளைக்கிழங்கை ஒரு கிரேட்டர் வச்சு இந்த மாதிரி சீவி எடுத்துக்கலாம், மசிச்சும் எடுத்துக்கலாம். இப்போது ப்ரெட் க்ரம்ஸ் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு ப்ரெட்டை சேர்த்துக்கோங்க. ரெண்டு உருளைக்கிழங்குக்கு ரெண்டு ப்ரெட் அளவுக்கு எடுத்துக்கணும். சேர்த்துட்டு இதை ஒன்று ரெண்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சீவி எடுத்த உருளைக்கிழங்கோட இந்த ப்ரெட் க்ரம்ஸை சேர்த்துக்கலாம். இது கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ரவை எடுத்துக்கோங்க. நான் இந்த ரவையில் தான் உப்புமா பண்ணுவேன், அதனால் அந்த ரவை எடுத்திருக்கேன். இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதோட கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இதோட ஜீரகம் சேர்த்துக்கோங்க. நான் கருஞ்சீரகம் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சப்பாத்தி கட்டையில் லைட்டாக எண்ணெய் தேய்ச்சிட்டு நம்ம பிசைஞ்சு எடுத்த மாவுலேருந்து ஒரு உருண்டையை எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இந்த மாதிரி கையை வச்சு நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு மெலிசாக உருட்டிக்கோங்க. இப்போ இதை நம்ம சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பீசஸை நீங்கள் உருண்டைகளாகவும் உருட்டிக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு ஸ்ட்ரெயிட்டாக ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஆயிலில் ஃப்ரை பண்ணும்போது அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஃப்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா சீக்கிரமாக கலர் சேஞ்ச் ஆகிடும், உள்ளே வேகாத மாதிரி இருக்கும். இப்போது டேஸ்டியான ஸ்நாக்ஸ் ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி ஒரு டைம் டிஃப்ரெண்ட்டாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thank you.